ஹாய் கைஸ், போன வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து என்னென்னா வெறும் கமர்ஷியல் வெஹிக்கிளாக போடுறீங்க, நம்மக்கிட்ட கார் எதுவும் இல்லையான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வண்டிங்க மகேந்திராவில் சைலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஒரே ஓனரில் இருக்குது. பாருங்கள், இன்சூரன்ஸ் வந்து ஒம்பது மாதம் இருக்குது, லைவில் தான் இருக்குது. வண்டி பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். மகேந்திராவில் சைலோங்க, E eight model, power steering தாங்க. ஏர் பேக் ரெண்டு ஏர் பேக்கு, விண்டோஸ் எல்லாமே சென்ட்ரு விண்டோஸு, பவர் விண்டோ தாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். விலை பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, என்ன நம்மளால் பெஸ்ட் ஆஃபராக பண்ணி கொடுக்க முடியுமோ அதை பண்ணி கொடுக்கலாம். Moorthi auto consulting. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Salem new bus stand, Irumbalam main road, Cholamangalam bus ஸ்டாப்புங்க. வாங்க, வண்டி நல்லா பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள். சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா சின்ன சின்னதாக கஸ்டமருக்காக பண்ணி கொடுக்கலாம். ஏசி தாங்க, ஏசி ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது, ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பாருங்கள், மேக்ஸிமம் ஒரு எட்டு பேர் உக்காந்துட்டு போகலாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே பவர் விண்டோ, பவர் விண்டோ தாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். கஸ்டமர் திருப்திக்காக காருங்களும் ஒன்று ரெண்டு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.